கண் பார்வை மங்கலாக இருந்தால் கண்ணாடி போடுவது, கான்டாக்ட் லென்ஸ் அணிவது என்று பலரும் ஒவ்வொரு முறைகளை கையாளுகின்றனர். பொதுவாக கண்களில் ஏற்படும் சிறிய பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்க வேண்டியது மிகவும் முக்கியம். கண் பார்வை மங்கலாக இருந்தால் கடுக்காய் தோல், நெல்லிக்காய் இரண்டையும் கொட்டை நீக்கி காய வைத்து இடித்து பொடி செய்து தினமும் மூன்று கிராம் வீதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை ஆற்றல் அதிகரிக்கும், கண் குளிர்ச்சி பெறும். பாகல் இலைகளை சிறிதளவு எடுத்து அதனுடன் ஆறு மிளகை சேர்த்து மை போல அரைத்து இரவு படுக்கைக்கு செல்லும் முன்பாக கண்களை சுற்றி கனமாக பூச வேண்டும். பின்பு காலையில் எழுந்தவுடன் கழுவிவிட வேண்டும். இவ்வாறு ஒரு வாரம் தொடர்ந்து செய்து வந்தால் கண் பார்வை குறைபாடு குறையும். ஜாதிக்காயை பசும்பாலில் இழைத்து இரவில் கண்ணை சுற்றி பற்று போட்டு காலையில் கழுவ வேண்டும். இதனுடன் திரிபலா சூரணத்தை தேனில் கலந்து உட்கொண்டு வர கண் பார்வை விரைவில் தெளிவடையும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.